Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நமக்கு இன்னொரு நாளை காண செய்த கொடுத்த கிருபைக்காக அவர் நன்றிதத்தோடு ஸ்தோத்தரிப்போம், துதிப்போம். ஒவ்வொரு நாளும் அவருடைய சுத்த கிருபை நாம் நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபையால் நாம் நிற்கிறோம். இன்று உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட ஒரு வல்லமை உள்ள ஒரு தலைப்பு, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அன்பான சகோதர சகோதரிகளே, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு ஆத்துமாவும் பராக்கிரமசாலிகள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த வல்லமையுள்ள வார்த்தை சொன்னது யார்? யாரிடம் இந்த வார்த்தை சொல்லப்பட்டது? எந்த சூழ்நிலையில் இந்த வார்த்தை சொல்லப்பட்டது? எந்த உபத்திரவத்தில், எந்த நெருக்கத்தில் இது சொல்லப்பட்டது? நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். கர்த்தருடைய தூதரானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். கர்த்தருடைய தூதனானவர் யோவாசின் குமாரனாகிய கிதியோனுக்கு தரிசனமாகி சொன்ன ஒரு வல்லமை உள்ள ஒரு ஜீவனுள்ள ஒரு வார்த்தை. பிரியமானவர்களே, இந்த அதிகாரத்தில் தொடங்கும் முன்னே இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருடைய பார்வைக்கு விரோதமாக பொல்லாப்பான காரியத்தை செய்தார்கள். அதன் நிமித்தம் கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை ஏழு வருஷம் மீதியானவரின் கையில் ஒப்பு கொடுத்தார். இந்த ஒப்பு கொடுத்த நிமித்தம் மீதியானவர் இஸ்ரவேல் புத்திரர் மேல் பலம் கொண்டார்கள். அதனால் இஸ்ரவேல் புத்திரர் மலையில் இருக்கிற மலை மலையில் இருக்கிற கெபிகளுக்குள்ளும் அரணான ஸ்தலங்களுக்குள்ளும் குகைகளுக்குள்ளும் ஒளிந்து வாழ்கிற ஒரு சூழ்நிலை உருவானது. எதனால் உருவானது? கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான செய்ததினால் இந்த சூழ்நிலை உருவானது. அது மட்டுமல்ல, அவங்க விதை விதைக்கும் போது மீதியானவர், அமலேக்கியர், கிழக்கத்து புத்தியர் புத்திரர், இவங்க அனைவரும் வெட்டுக்கிளிகள் போல. நீங்க வீடியோக்கெல்லாம் பார்த்திருக்கலாம், வெட்டுக்கிளிகள் வந்து எப்படி அந்த பயிரை நாசம் பண்ணணும் பார்த்திருக்கிறோம். வெட்டுக்கிளியை போல இவர்கள் வருவார்கள். எப்படி வருவார்களாம்? கூடாரங்களோடு, மிருக ஜீவங்களோட, திரளான ஒட்டங்களோட வந்து முற்றிலுமாக அழித்துட்டு போவார்களாம். இப்படி ஒரு சூழ்நிலை, சிறுமைப்பட்ட சூழ்நிலை. இஸ்ரவேல் புத்திரர் மேல் மீதியான பலம். சிறுமைப்பட்ட சூழ்நிலையில் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்றதை நாம் பார்க்கிறோம். விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் தீர்க்கதரிசி அனுப்புகிறார், எல்லாவற்றையும் சொல்லுகிறார். அதுக்கப்புறம் கிதியோன் மீதியானருக்கு பயந்து கோதுமையை மறைத்து ஆலயத்தின் பக்கத்தில் மறைத்து வைக்கிறதை பார்க்கிறோம். பயந்து, மீதியானருக்கு பயந்து. நிச்சயமாவே கிதியோன் அவர்கள் பயந்த சுபாவம் உள்ளார் உள்ளவர்கள் அல்ல. பயந்தவர் என்றால் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருப்பார்கள், வீட்டுக்குள்ளே இருப்பார்கள். அவர் வந்து அழித்து போடுவார்களே, மேற்கொள்வார்களே, சாகடிப்பார்கள், நன்றாக தெரியும். அந்த பயத்திலே வீட்டில் இருப்பார்கள். ஆனால் மீ கிதியோன் பயம் இருந்தது, ஆனால் தைரியத்தோட தன் கோதுமையை மறைத்து வைக்கிறத நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய தூதனானவர் சொல்கிறார், கர்வாலின் மரத்தின் கீழ் உட்கார்ந்து பார்க்கிறார், கிதியோனை பார்க்கிறார். பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அப்போது கிதியோன் கர்த்தருடைய தூதரை பார்த்து சொல்ற, ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடு இருந்தால் எதற்காக எங்களுக்கு இந்த சிரமப்பட்ட நிலைமை, எதற்காக இந்த நெருக்கப்பட்ட நிலைமை என்று கேள்வி எழுப்புறதை நாம் பார்க்கிறோம். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, இஸ்ரவேல் புத்திரை மீதியான கைக்கு ரட்சித்து நீ ரட்சிப்பாய், நீங்களாக்கி ரட்சிப்பார், உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. அன்பு சகோதர சகோதரிகளே, சிறுமைப்பட்ட நிலைமை வாழ்ந்து கொண்டிருக்கலாம், பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு இருக்க இந்த பலத்தோட சத்ருவின் சூழ்ச்சிகளும் தந்திரங்களும் செயல்களிலும் உலகத்தின் சூழ்ச்சிகளும் தந்திரங்களும் செயல்களிலும் நீங்கள் சிக்கி ஆனாலும் பயம் இருந்தாலும் தைரியத்தோட மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கீங்க. ஒவ்வொரு சகோதர சகோதரிகளே, நீங்க பராக்கிரமசாலிகள், பராக்கிரமசாலிகள் நீங்கள். கடைசியில் கடைசியில் நிச்சயமாகவே வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜீவ புஸ்தகம் உங்கள் நாமத்தை கிறுக்கி போடாமல் அவருடைய பிதா முன்பாகவும் தூதரிடம் உங்களுடைய நாமத்தை அறிக்கை பண்ணுவார். அந்த காலம் வரும் பிரியமானவர்களே. உங்களுடைய இருக்க இந்த பலத்தோடவே, இந்த பலத்தோடு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பராக்கிரமசாலிகளை எதற்காக பயம்? எதிர்த்து நில்லுங்கள்.
கிதியோன் செய்தார். வெறும் முன்னூறு பேரை வைத்து, வெறும் முன்னூறு பேரு தான், முன்னூறு பேரை வைத்து இந்த வெட்டுக்கிளிகளை போல இருக்கிற இந்த சேனைகளையும் திரளான ஒட்டங்க ஒட்டகங்கள் உள்ள சேனைகளையும் கர்த்தர் முறியடித்தார். ஒருவனை மேற்கொள்வது போல மேற்கொள்ளுவா என்று கர்த்தர் கிதியோனோடு பேசுகிறோம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலை இந்த பொல்லாப்பு எதனால வருகிறது? நாம் கர்த்தருக்கு இந்த நெருக்கம் எதுக்கு வருது? நாம் பொல்லாப்பான காரியம் கர்த்தருக்கு பார்வைக்கு செய்வதனால்தான் நம்மளுக்கு இந்த உபத்திரம் வருகிறது, இந்த பாடுகள் வருகிறது. கர்த்தரை விட்டு தூரம் போவதனால் கர்த்தர் திரும்பவும் அவரிடத்தில் சேர்ப்பதற்காக, அவரிடம் நெருங்கி வருவதற்காக சில சூழ்நிலையை நம்மளுக்கு உண்டு பண்ணுகிறார். இழப்பை உண்டு பண்ணுகிறார், போராட்டத்தை உண்டு பண்ணுகிறார், நெருக்கத்தை உண்டு, சிறுமைப்பட்ட சூழ்நிலை, வேதனையான சூழ்நிலை. நீங்க பயந்து கொண்டிருக்கலாம். பிள்ளைகள் படிப்புக்காக, கல்யாணத்துக்காக, வேலைக்காக, வீடுக்காக, எல்லாவற்றுக்கும் நீங்கள் பயந்து வாழ்ந்து கொண்டு, ஆனால் தைரியத்தோட எல்லாவற்றும் மேற்கொண்டு வருகிறீர்கள். பிரியமானவர்களே, ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட சகோதர சகோதரம் எல்லா சூழ்நிலையிலும் தைரியத்தோடு மேற்கொள்றீங்க. பயம் இருந்தாலும் தைரியத்தோடு மேற்கொள்கிறீர்கள். இங்கே கிதியோன் அவர்கள் பயந்தாலும் தைரியத்தோட ஒளித்து வைக்கிறார். அப்போதுதான் கர்த்தர் தூதன் சொல்றார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் சொல்கிறார். இப்படி வல்லமுள்ள வார்த்தை பாருங்க. நாற்பது வருஷம் கிதியோன் நாட்கள், நாற்பது வருஷம் இஸ்ரவேல் புத்திரர்கள் அமைதியா இருந்தார்கள். அந்த அமைதி உங்களுக்கும் வரும் பிரியமானவர்களே. போராட்ட போராட்டத்துக்கு அமைதி வரும், ஒரு ஆசீர்வாதம் வரும், ஒரு விடுதலை வரும், கட்டுகள் எல்லாம் கட்டவிழ்க்கப்படும். விசுவாசத்தோடு இருங்க, ஜபத்தில் தரித்திருங்க, தைரியத்தோடு இருங்க. சூழ்நிலைகள் மாறும், வேதனைகள் நீங்கும், கண்ணீர் எல்லாம் களிப்பாக மாறும், சந்தோஷமாக மாறும். நிறைவான வருவது குறைவெல்லாம் ஒழிந்து போகும். நிறைவு வரும் பிரியமானவர்களே, நிறைவு நிச்சயமாக வரும். ஏசாயா ஐம்பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் அருமையாக இந்த வசனத்துக்கு ஏற்ற ஒரு, இந்த தலைப்புக்கு ஒரு ஏற்றமான வசனம் பிரியமானவர்களே. அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தருடைய நாமத்துக்கும், சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல சத்ரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார். ஆமென். இங்க வெள்ளம் போல சத்துரு வந்தபோது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றினார். வெறும் முன்னூறு பேரை வைத்து கர்த்தர் வெட்டுக்கிளி போல் இருக்க சேனைகளை முறியடிக்க முடியுமானால், நமக்கு முன்பாக இருக்கிற அற்ப காரியங்களான இந்த உலகத்தின் சூழ்ச்சி தந்திரங்களிலிருந்து, சாத்தானுடைய சூழ்ச்சிகள் தந்திரங்களிலிருந்து நம்ம விடுவிக்க நிச்சயம் அல்லவா?
அங்கு கிதியோனுக்கு கர்த்தருடைய தூதனானவர் வந்து சொல்லுகிறார், நம்ம இந்த காலத்தில் ரட்சிக்கப்பட்ட நமக்கு கர்த்தர் நம்மோட கூட இருக்கிறார், நமக்குள் இருக்கிறார், நமக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, வந்து சொல்லுந்த அவசியம் இல்லை. நமக்குள் அவர் ஆலோசனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார், நமக்குள் அவர் ஞானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார், நமக்குள் அவர் பலத்தை கொடு கொடுத்து கொண்டிருக்கிறார், நமக்குள் தெளிந்த புத்தியை கொடுத்து கொண்டிருக்கிறார். சூழ்நிலை இருக்கும், இருளா இருக்கும், ஆனால் வெளிச்சம் இருக்கு பிரியமானவர்களே. அந்த இருளுக்கு அப்புறம் வெளிச்சம் இருக்கிறது. அந்த சூழ்நிலையை போய்கொண்டு இருக்கும் போதே கர்த்தர் வெளிச்சத்தை கொண்டு வருவார். அது நம்மிடத்தான் இருக்கிறது. கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாத காரியத்தை நாம் செய்யக்கூடாது பிரியமானவர்களே. சங்கீதம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்கிறது, தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? மனுஷனால ஒன்றும் செய்ய முடியாது, சாத்தானாலும் ஒன்றும் செய்ய முடியாது. பிரியமானவர்களே, தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எதற்கும் பயப்படாதீங்க, எந்த சூழ்நிலைக்கும் பயப்படாதீங்க, எந்த ஒரு நெருக்கத்துக்கும் சிறுமைப்பட்ட சூழ்நிலைக்கும் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பராக்கிரமசாலியே கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அன்பு சகோதர சகோதரிகளே, உங்க போராட்டம் எனக்கு தெரியாது, உங்க வேதனை எனக்கு தெரியாது, உங்க துக்கம் எனக்கு தெரியாது, உங்க நெருக்கம் தேவை எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா தேவாதி தேவனுக்கு, கர்த்தாதி கர்த்தருக்கு எல்லாவற்றையும் தெரியும், எல்லாம் தெரியும். பிறந்த நாள் முதல் இறக்கம் அந்த வினாடி வரைக்கும் தேவன் எல்லாவற்றையும் முன் குறித்து நமக்கு வைத்து விட்டு போயிருக்கிறார். பிரியமானவர்களே, இதெல்லாம் தற்காலிகம், தற்காலிகமான சூழ்நிலைகள். கர்த்தர் நிரந்தரமாக வைத்திருக்கிறார் ஒன்று. யாராலும் அது பறிக்க முடியாது, யாராலையும் அது எடுக்க முடியாது, யாராலையும் அது தடுக்க முடியாது. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் வைத்திருக்கிறது நிச்சயமாக நாம் பெற்றுக்கொள்வோம். அந்த விசுவாசத்தோடு பராக்கிரமசாலிகளே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு இந்த பலத்தோடே போங்கள், உங்களுக்கு பலத்தோடே போங்கள், உங்களை அனுப்புறவர் நான் அல்லவா என்று அந்த கிதியோனுக்கு சொன்ன கர்த்தர் உங்களுக்கும் சொல்லுகிறார். உங்களுக்கு இந்த பலத்தோடே மேற்கொள்ளுங்கள், உங்களுக்கு பலத்தோடவே எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ளுங்கள், விசுவாசத்தோடு என்னிடத்தில் வாங்கள், கர்த்தர் உங்களை விடு விடுவிப்பார், எல்லாவற்றிலும் விடுவிப்பார், எல்லா சூழ்நிலையிலும் மாறும். எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. தேவன் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? ரோமர் எட்டு முப்பத்தொன்னு வசனப்படி தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார், நமக்கு விரோதமாக இருப்பவன் யாருமே இருக்க முடியாது. பிரியமானவர்களே, அன்று நாற்பது வருஷம் ஒரு அமைதலை கொடுத்தார் கர்த்தர். அதே போல அனைவருக்கும் தேவன் ஆசீர்வதித்து ஒரு அமைதலான சூழ்நிலை நிச்சயமாகவே கொண்டு வருவார். எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. ஆமென். சர்வ வல்லமையுள்ள தேவனே, இதோ என்னோடு சேர்ந்து ஜெபிக்கும் இந்த அன்பான சகோதர சகோதரி உம்முடைய பொற்பாதத்தில் இந்த சமர்ப்பிக்கிறேன் ஆண்டவரே.
ஏதோ ஒரு பயத்தோடு இருந்தாலும் ஆண்டவர் தைரியத்தோடு எல்லாவற்றையும் மேற்கொண்டு இருக்கும் இந்த, இந்த குடும்பங்களையும் இந்த ஆண்டவரை இந்த பிள்ளைகளையும் ஆண்டவரே இருதயங்களையும் நீ ஆராய்ந்து பார்ப்பீராக ராஜா. அவங்கள வேதனைகள், துக்கங்கள் ஆண்டவரே, கண்ணீர் ஆண்டவரே எல்லாவற்றையும் அறிந்த தேவன் அல்லவா நீர். அவங்க தேவை நெருக்கம் ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்த தேவன் ஆண்டவர். இந்த பிள்ளைகளுக்கு எதிராக ஆண்டவரே உருவாரிக்கும் ஆண்டவரே இந்த உலகத்தின் சூழ்நிலையும் சாத்தானுடைய சூழ்ச்சியிலும் தந்திரங்களும் செயல்கள் ஆண்டவரே, மனுஷனுடைய பொல்லாங்க எண்ணங்கள் ஆண்டவரே, வன்கண்கள் பொறாமைகள் ஆண்டவரே, இவங்களுக்கு எதிராக உருவாக்கும் எல்லா ஆயுதங்களும் ஆண்டவரே நாங்கள் ஒருமித்து நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தை கொண்டு கட்டுக்கிறோம், கட்டிந்து கொள்கிறோம் ஆண்டவரே. அன்று யோபுக்கு அடைத்த அதே வேலி இந்த குடும்பங்கள் எல்லாம் அடைத்து ஆசீர்வதிப்பீராக, பாதுகாத்துக் கொள்வீராக ராஜா. ஒவ்வொருவரையும் தொடும் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் தொடும். அவர் தொட்டதுக்காக நன்றிதத்தோடு ஸ்தோத்தரிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்பான சகோதர சகோதரிகளே, அனைவரும் பராக்கிரமசாலிகள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பிரியமானவர்களே, ஜீவனுள்ள ஒரு வார்த்தை உங்களோடு கடந்து வரட்டும் என்று கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கலங்காதிருப்போமாக. ஆமென்.